இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்து தோல் நீக்கி நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் வேணுமா எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க ஒரு டீஸ்பூன் போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சிறிது நேரம் ஊற வச்சுடுவோம். இந்த வாழைக்காயை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். வாழைக்காய் நல்லா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டிங்கன்னா இந்த மசாலாலாம் வந்து எண்ணெயில் இறங்காது. போட்டோன்னே திருப்பி போட்டால் மசாலாலாம் எண்ணெயில் போயிடும். இது நல்லா போட்டு ப்ரௌன் கலர் நல்லா வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம் வாழைக்காயை. இது வந்து நீங்கள் பிள்ளைங்க வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு வந்துச்சுன்னா ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு தரலாம். ஒரு வாழைக்காய் இருந்தால் கூட போதும். இல்லை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி உடைச்சாலும் நல்லா உடையுது, நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும் சாப்பிட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.